வணக்கம் நண்பர்களே. சிவராஜ யோகம். சிவராஜ யோகம்னா இருக்கிறதுலே பெரிய யோகம் வந்து சிவராஜ யோகம். அதாவது அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய யோகம்தான் அந்த சிவராஜ யோகம். அதுக்கு சூரியனும் குருவும் தான் அந்த யோகத்தை வந்து சேர்ந்து கொடுக்குறாங்க. இப்போ சூரியனோட குரு கூடியிருக்கார். குரு வந்து கேந்திரம் திரிகோண திரிகோணத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக அந்த யோகம் செயல்படும். ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்னென்னா, சூரியன்லேருந்து பத்து டிகிரி தள்ளி இருக்கணும் குரு. பத்து டிகிரிக்குள்ளே இருந்தால் சு குரு வந்து அஸ்தங்கம் ஆயிடுவார், அந்த யோக பலன் இல்லாமல் போயிடும். அப்போ சூரியன்லேருந்து பத்து டிகிரி தள்ளி குரு இருந்தால் இந்த சிவராஜ யோகம் ஏற்படும். சூரியன் அரசாங்கம், குரு தலைமை பதவி. அரசு தலைமை பதவிகளில் கட்சி தலைமை பதவி, பெரிய பெரிய சிஎம் பிஎம் லெவலில் கொண்டு போய் விடக்கூடிய அந்த யோகம் வந்து பெரிய யோகம். இருக்கிறதுலே அந்த சிவராஜ யோகம் ஒன்று இருந்ததுன்னா அவன் ஏதோ ரூபத்தில் அந்த திசை வரும்போது அவன் மிகப்பெரிய ஒரு அதிகாரத்துக்கு பதவிக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா பெரிய அரசு பதவிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சிவராஜ யோகம் இருந்ததுன்னா அந்த பதவிக்கு போயிடுவாங்க. இதில் இன்னொரு விதிவிலக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாங்க கூட இந்த சிவராஜ யோகம் வந்து ஏற்படும். அதே சமயத்தில் சூரியன் குரு எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், ஆறு எட்டு பன்னெண்டில் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரே சாரம் வாங்கணும். லக்னாதிபதி சாரம், யோகாதிபதி சாரம், பாக்கியாதிபதி சாரம், நாலாம் அதிபதி சாரம், இந்த மாதிரி சாரங்கள் வாங்கும்போது பத்தாம் அதிபதி சாரம், இந்த மாதிரி அதிபதிகள் சாரம் வாங்குச்சுன்னா எங்கே இருந்தாலும் இந்த சிவராஜ யோகம் வந்து நட நடக்கும். அப்போ அவங்க வந்து பெரிய லெவலில் வந்து பிரமிப்பாக அவங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய வளர்ச்சி வந்து இந்த சிவராஜ யோகத்தில் வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட அற்புதமான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.